புகார் அளிக்க மின்சார அலுவலகத்திற்கு எப்போது வந்தாலும் அதிகாரிகள் இல்லை என பதிலால் வெறுத்து போன ஹரிச்சந்திரபுர பொதுமக்கள். ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் அடுத்த ஹரிச்சந்திரபுரம் பகுதியில் கடந்த நாற்பது வருடங்களுக்கு முன்னர் அமைக்கப்பட்ட மின் கம்பங்கள் மற்றும் மின் ஒயர்கள் சேதமடைந்து அவ்வப்போது மின்தடை ஏற்பட்டு வருவதாகவும், மேலும் கடந்த மூன்று நாட்களாக குறைந்த மின் அழுத்தம் காரணமாக அப்பகுதி மக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதாக கூறி அரக்கோணம் தெற்கு உதவி மின் பொறியாளர் அலுவலகத்தை முற்றுகையிட்டனர். அப்போது சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் இல்லை என பதில் கூறியதால் வெறுத்து போன ஹரிச்சந்திரபுர பகுதி மக்கள் கடந்த ஒன்பது மாதங்களாக புகார் அளிக்க எப்ப வந்தாலும் அதிகாரிகள் இல்லை என்ற பதில் மட்டுமே வருவதாக குற்றம் சாட்டினர். சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் வரும் வரை அலுவலகத்தை விட்டு செல்ல மாட்டோம் என கூறியதை அடுத்து சிறிது நேரத்தில் அங்கு வந்த இளநிலை பொறியாளர் கார்த்திக் இதன் மீது உரிய நடவடிக்கை மேற்கொண்டு முதற்கட்டமாக குறைந்த மின்னழுத்த சீர் செய்யப்படும் என்றும், அதேபோல் சேதமடைந்த மின் கம்பங்கள் மற்றும் மின் ஒயர்கள் விரைவில் சீர் செய்யப்படும் என உறுதியளித்ததை அடுத்து அனைவரும் கலைந்து சென்றனர். இதனால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு நிலவியது.
ஒரு அடிக்கடி மின்சாரம் கட் ஆயிருது. நம்ம இபி ஆஃபீஸ் தொடர்பு கொள்ளும் போது இங்கே அதிகாரி யாரும் இருக்கிறது இல்லை, அவங்க சம்மந்தப்பட்ட நம்பர் எங்ககிட்ட இல்லை. அந்த பழைய நம்பர் கூட அவங்கள ஃபோன் பண்ணும்போது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாங்கள் டியூட்டியில் இல்லை, வேற ஆளை தொடர்பு பண்ணுங்க அப்படின்னாங்க. நாங்கள் பல முறை என்ன பண்ணோம், ஊர் மக்கள் சார்பில் கூட்டமாக சேர்ந்து வந்து இங்கே சந்திக்கலாம்னு சொல்லி அதிகாரிகிட்ட வந்து பார்த்தோம்னா அதிகாரி இல்லை. இன்னுங்க பாருங்க, நேரம் பார்த்தீங்கன்னா மணி பத்தரை ஆக போகுது, இது வரைக்கும் அதிகாரி இங்கே இல்லை. துணை அதிகாரிங்கிட்ட கேட்கும்போது என்ன சொல்றாங்கன்னா, அவங்க வரமாட்டாரு, சரிங்கம்மா உங்ககிட்ட தானே ஃபோன் நம்பர் இருக்கும், நீங்கள் ஃபோன் போட்டு கூப்பிடுங்கன்னு சொன்னால் எங்களுக்கு என்ன காத்தாரமா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை கூட வந்து கேட்கும்போது அப்போ பொதுமக்கள் வந்து எத்தனை முறை தான் திரும்பி திரும்பி போகணும். பல முறை என்ன பண்ண மனுவாக கொடுத்துருக்குறோம், ஜேஇ கிட்ட வந்து கேட்டிருக்கிறோம். அவர் என்ன சொன்னா அவர் மனு ஏடி கிட்ட கேட்டிருக்கிறோம். இவங்க எல்லாமே வந்து அடுத்த பண்ண வந்து எடுத்திருக்காங்க. ஆனால் நடவடிக்கை எடுக்கிறோம், இதோ எடுக்கிறோம், நாளைக்கு எடுக்கிறோம் சொல்லி குறைந்தபட்சம் ஒரு ஒன்பது மாசமா அலைஞ்சிட்டு இருக்கிறோம். எந்த ஒரு முடிவுமே எங்களுக்கு வர்றதில்லை. அப்போ எங்கள் ஊரில் இருக்கிற குழந்தை குட்டிங்க வந்து இரவு நேரத்தில் எப்படி சார் படுக்க முடியும்? இந்த காலத்தில் இந்த அரசு அதிகாரி எல்லாம் அவங்க எல்லாம் சேஃபாக இருக்கும்போது ஒரு கிராமத்தில் இருக்கிற மக்கள் இந்த மாதிரி தவிக்கணுங்களா? இந்த வெயில் நேரத்தில் பல முறை வந்து இங்கே கேட்டிருக்கிறோம். இன்னைக்கு பாருங்க எவ்வளவு கூட்டம் இருக்கு. நீங்க உள்ள வந்து பாத்தீங்கன்னா தெரியும், அதிகாரி இருக்காங்களா பாருங்க சார். ஒரு நிமிஷம் நீங்க உள்ள வாங்க, வாங்க சார், நீங்க ஒரு வாட்டி அதிகாரியை பாருங்க. ஏன்னா என்ன என்ன சொல்றாங்க, அதிகாரி இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி பொய்யான தகவல் தான் கொடுக்குறாங்களே தவிர இந்த மக்களுக்கு வந்து ரெஸ்பெக்ட் வந்து சுத்தமா இல்லை சாருங்க. இதுக்கு நடவடிக்கை எடுக்கணும்னா இன்னைக்கு பாருங்க, இங்க இருக்கிற ஜேஇ வந்து பொறுப்புல இருக்கிற இங்க வரணும், அப்படியே அதுக்குள்ள மேல் அதிகாரி அவங்க இங்க வரணும். நாங்க வந்து தெரிஞ்சிருந்தாங்கன்னா அவங்க வர வரைக்கும் நாங்க இங்க இருந்து போக மாட்டோம் சார். அவங்க வந்து இந்த இந்த விஷயத்துல வந்து உங்களை சரியான தீர்வு நாங்கள் கொடுப்போம்னு சொல்லி அதிகாரி ஒரு உத்தரவாதம் கூட கொடுக்க மாட்டேன்றாங்க சார். எட்டு ஒன்பது மாசமா அந்த மின் கம்பி பார்த்தீங்கன்னா எல்லாமே கட்டா இருக்கு. மின் கம்பங்கள் பார்த்தீங்கன்னா மேலே ஏறதுக்கு பயப்படுறாங்க. திடீர்னு யாரும் எலக்ட்ரிஷியன் வந்து மேலே ஏற்ப இந்த கம்பம் உடைஞ்சிரும். அப்படி உதாரணம் வந்து எங்க ஊர்ல இந்த ஹரிச்சந்திராபுரத்தில் இருக்கிற கம்பெல்லாம் நீங்க சுத்தி பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த வயிறெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கம்பத்து இந்த மற்ற கம்பு தொடர்பு பார்த்தீங்கன்னா நாலு இடத்துல ஜாயிண்ட் இருக்கும். இது பல முறை நாங்கள் கோரிக்கை கூட வச்சுட்டோம், நேரடியாக கூட கேட்டுட்டோம், எந்த ஒரு முடிவும் இல்லை. அது சம்பந்தப்பட்ட அதிகாரி வந்து எங்களுக்கு பதில் சொல்லணும். இந்த பதில் சொல்ல வரையும் கண்டிப்பா இந்த இடத்த விட்டு போக மாட்டோம். இதுதான் சார் எங்களோட கோரிக்கை. அதிகாரி வர்றதுக்கு மீடியா தரப்புல நீங்க அந்த உதவி மட்டும் செஞ்சு.